ஹுஸ்னிஹின்ன வ தூலிஹின்ன, அந்த அழகையும் அந்த நீளத்தையும் பற்றி கேட்காத, பேச இயலாது, அப்படி நீட்டி தொழுவார்கள். அந்த மாதிரி பதினோரு ரக்கா தொழுவார்கள் சொல்லிட்டாங்க. இப்ப நீங்கள் பார்க்க வேண்டும், பள்ளிவாசல்கள்ல இருபது ரக்கா தொழுகிறார்கள். எந்த Quran லயும் இப்படி இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே இல்லை. அந்த இருபதை எப்படி தொழுகிறார்கள் தெரியுமா? தூக்கி மூஞ்சில வீசிடுவாங்க. தொழுகையாது தொழுகையாதுங்கிற. அல்லாஹ் அக்பர் வர்ற ருக்கு போறார், அல்லாஹ் அக்பர் சமியல்லாஹு லிமன் ஹமிதா. ஏண்டா அல்லாஹ் ருக்குல என்ன ஓத வேண்டிய உண்மை இல்லையாப்ப? ஒரு அஜர் தொழுவிக்கிறாருங்க, என்ன செய்யறாரு? அல்லாஹ் அக்பர்ங்கிறார்ல, அல்லாஹ் அக்பர் சமியல்லாஹு லிமன் ஹமிதா. குனிரா நிமிர்றாங்க, ஒண்ணும் ஓத மாட்டேங்கிறாங்க. நம்மள நம்மளே ஓத விட மாட்டேங்கிறாங்க. சரி, சமியல்லாஹு லிமன் ஹமிதாவுக்கு அப்புறம் என்ன ஓதனு? ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹின்னு ஓதணும்ல. சமியல்லாஹு லிமன் ஹமிதா அல்லாஹ் அக்பர், அஜர்த்து சமியல்லாஹு லிமன் ஹமிதா அல்லாஹ் அக்பர், ஒண்ணும் ஓதுறலாம் கிடையாது, சடங்கு. அதே மாதிரி சஜிதாவுக்கு போறாரு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். என்னடா நெத்தி கூட முற்றுதுங்கிற சஜிதாவா? அதுல ஒண்ணு ஓதுறது ஒண்ணுமே இல்லையா? அல்லாஹ் அக்பர்னு சஜிதாவுக்கு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் சுப்ஹான ரப்பியல் அதெல்லாம் ஒரு மூணு தடவை ஓதணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் குறைச்சு குறைச்சு ஓத உரியா நீ ஓதுறது கிடையாது. சரி, எந்திரிச்சு உட்கார்ந்துட்டோம். ஒரு சஜிதாவுக்கும் இன்னொரு சஜிதாவுக்கும் இடையில ஏதாவது ஓதணுமா ஓதக்கூடாதுங்க? ஓதணுமா இல்லையா? ரப்பி குறைஞ்சபட்சம் ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி மூணு தடவை ஓதணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஜிதாவுல இருந்து எடுத்து அடுத்த சஜிதாவுக்கு போறதுக்கு இடையில உட்கார்ந்து என்ன செய்வாங்க? ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி சொல்லிட்டு தான் ரெண்டாவது சஜிதாவுக்கு போவாங்க. நீங்க பள்ளிவாசல்ல போய் பாருங்க, எந்த பள்ளி வாசலிலாவது இந்த ரப்பி ஃபிர்லி இந்த மூணு தடவை சொல்வதற்கு உங்களுக்கு டைம் தர்றாங்கன்னு பாருங்க. அடுத்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். என்ன இது? என்ன தொழுகை இது? இது என்ன தொழுகைங்கிற கை நிறைய கழுத விட்டியா? ரொம்ப இருந்தா எல்லாம் ஏத்துக்குவானா? தரம் இல்லையா? ஒரு சாமான் தரமா வேணாமா? உருளைக்கிழங்கு வாங்குற கத்தரிக்காய் இப்படி பருத்தி பருத்தி வாங்குறீங்களே, அப்ப ரப்புல் ஆலமீனை வணங்குகிற முறை இதானா? அடே, ருக்குல நீங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு போவார்கள், நாங்கள் மறந்து விட்டார்களோ என்று சொல்ற அளவுக்கு அதில் நிற்பார்கள். ருக்குல இருப்பாங்கல்ல, ஏன் மறந்துட்டு நிக்கிறாங்களோ, எந்திரிக்க மறந்துட்டாங்களோன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு நேரம் நிற்பாங்களா ருக்குல? ருக்குல இருந்து எழுந்திருப்பார்கள். நாங்கள் நினைப்போம் மறந்துட்டாங்களோ சைதா செய்யறதுக்கு, வேற யாவத்துல நிக்கிறாங்களே அப்படி நினைக்கிற அளவுக்கு நிப்பாரு. சமயெல்லாம் நிப்பாங்க. ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரகன் அவ்வளவு சொல்லிட்டு மர அல்லாஹ் அக்பர்னு போவாங்க. சஜிதாவுல இருப்பாங்களாம், மறந்துட்டாங்களோ எந்திரிக்கிறதுக்கு என்று நினைக்கிற அளவுக்கு சஜிதா செய்வார்கள். இந்த மாதிரி உங்க லைஃப்ல ஒரு நாள் ஒரு பள்ளியில் தொழுதிருக்கிறீர்களா? குறிப்பாக இருவரு காத்து அப்படி தொழுதிருக்கிறீர்களா? ஓது பாருங்க, எப்படி ஓதுவாரு தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் வார்த்தை வழங்கும். முப்பது ஜுசையும் முடிக்கிறேன். ஒரு ஜுசுவை போய் இருபது ரக்காத்துல முக்கால் மணி நேரத்துல மனசுன்னு ஓத ஏழுமா? அது ஓதுனா ஓதுல இருக்குமா? யாசீன் துர்ஜஊன். இதான் ஓதுறதா? யாசீன் வழங்கும் துர்ஜஊன் வழங்குங்க. அதுக்கு இடையில இதான் இப்படிதான் ஓதுறான் பள்ளிவாசல்ல. சுபா அடே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஓதுவாங்க? ஆயத்தன் ஆயத்தன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன். ஒவ்வொரு ஆயத்தையும் நிறுத்தி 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 ஓதுவார்களே தவிர ரொம்ப ஓதணும் நினைச்சுக்கிட்டு முப்பது ஜுசு ஓதணும் நினைச்சுக்கிட்டு இவன் ஒரு ஜுசு ஒரு ஜுசுவை கொண்டு போய் இருபது ரக்காத்துல ஓதுறேன்னு சொல்லி மூக்கு ஒவ்வொரு ரக்காத்துலயும் ஓதுறான் ஓதுறான், என்ன ஓதுறான் அவனுக்கு வழங்க மாட்டேன், நமக்கு வழங்க மாட்டேன். இது இபாதத்தா? ரமலான பாழாக்குறதா? நாங்கள் எட்டு ரக்கா தொழு வைக்கிறோம் வச்சுன்னா பள்ளிவாசல்ல எங்களுடைய கண்ட்ரோல்ல எவ்வளவு பள்ளிவாசல் தமிழகத்தில் ஐம்பதுக்கு மேல இருக்கிறது. மர்க்கஸ்ல வீடுகள்ல நூத்துக்கணக்கான இடங்கள்ல தொழுகை நடக்கிறது. நாங்க எட்டு தொழுவுறது அஞ்சு ஆறு தொழுதுருப்போம், இருபது வெளியே வந்துருவாங்க. நாங்க ஆறு தாங்க முடிச்சிருப்போம், இருபதை தொழுதுட்டு வெளியே வந்து நிப்பானோ. அப்ப எது கூட நாங்க நேரத்தை குறைக்கிறோமா? இபாதத்தை நாங்க குறைச்சிட்டோமா? அந்த எட்டையும் தொழுகிறோம், இருபது ரக்காத்தை விட அதிகமான நேரத்தில் தரமாக அல்லாஹ் எப்படி தொழுதால் ஏற்றுக்கொள்வானோ அந்த தரத்தோடும் தகுதியோடும் நிதானத்தோடும் அச்சத்தோடும் அல்லாஹ்வுடைய உள்ளது இஹ்லாஸோடும் அந்த தொழுகையை தொழுகிறோம். இந்த விஷயத்துல வந்து நீங்க யாரை பின்பற்றி இருக்கீங்க? இருபது ரக்காத்து ரொம்ப தொழு ரொம்ப ரொம்ப தொழுவோம் நாங்க, கொஞ்சம் தொழுகிறாங்க. இப்ப சுபுல இப்ப ரெண்டு ரக்காத்து நாலு ஆக்கிறோமா? ரொம்ப ஆக்கிறோமா? அப்ப சுபுல ரெண்டு ரக்காத்து தொழுவுறீங்க. பணக்குளத்துல தீர்மானம் போட்டு என்ன செய்வோம்? ரெண்டு கம்மியா இருக்குது, நம்ம இன்று முதல் சுபுவுக்கு நாலு ரக்காத்து ஆக்கிறோம், அல்லாஹ் ஒத்துக்குருவானே? ரொம்ப குறையங்கிற பேச்சு கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை சொன்னால் அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்ட நாளாக்குறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நாளை ரெண்டாக்குறதுக்கு அதிகாரம் கிடையாது. மூணு ஒத்தப்படையா நிக்குது, நல்லா இல்ல, லுகர் மாதிரி நம்ம மகரிமை ஆக்கிக்கிறோம், ஆக முடியுமா உங்களுக்கு? மூணுனா மூணு தான், ரெண்டுனா ரெண்டு தான், நாலுனா நாலு தான். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு சிஸ்டத்தை உண்டாக்கிட்டாங்கன்னா அந்த சிஸ்டத்தை கட்டப்படுவது முஸ்லீம், அதுல மாறுதல் செய்யறவன் காபீர். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நீங்க பாடம் சொல்லி கொடுப்பீங்களோ? என்ன நடந்து கொண்டிருக்கிறது? எல்லாம் பால், நம்முடைய தொழுகை பால், நம்முடைய நோன்பு பால். நோன்பு வைக்கிறீங்க, நோன்பு ஒழுங்கா வைக்கிறீங்க. நான் கேட்கிறேன், ரமலான் மாசத்துல வைக்கிற நோன்பை பாழாக்குறார்களா இல்லையா? நோன்பு என்று வைக்கிறீர்கள், அந்த நோன்புக்கு என்று ஒரு நிய்யத்து உங்களுக்கு சொல்லி தருவாங்க. சொல்லி தராங்களா? என்ன நிய்யத்து? நான் வைத்து அத்தை அவர் யாரு இந்த தராவி தொழ முடிஞ்சு நான் தப்பா சொல்லி கொடுத்துருவாரு. அது என்னது? நான் வைத்து சௌமகதீன் அன்னாதாயி பர்லி ரமலானி ஹாதி சனத்தி லில்லாஹி தஆலான்னு அரபில சொல்லிவிட்டு அப்புறம் Tamil ல இந்த வருஷத்து ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்வுக்காக. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத் பா. இத நியத்தா நோன்புக்கு. இதை செஞ்சு யார் நோன்பு வச்ச பிரசூல வச்சாங்களே இப்படி?
Quran ல நீங்க நோன்பு நோன்பு வைக்கிறதா இருந்தால் இந்த வாசகத்தை சொல்லி வைங்கள் Quran ல இருக்குதா? இல்ல. அல்ல நபிகள் நாயகன் நோன்பு வைக்கும் பொழுது இது சொல்லுவாங்கன்னு இருக்குதா? இல்ல. எவனோ ஒரு மூளை இல்லாத ஒருத்தன் கண்டுபிடிச்சது. ஏன் மூளை இல்லாதவன் நான் சொல்றேன்னு கேட்டா அந்த வாசகத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இஸ்லாமிய முறை பிரகாரம் ஒரு நாள் மகரிப்புல ஆரம்பிக்குதுங்க. மகரிப்புல இப்ப இன்னைக்கு மகரிப்பு இருந்துச்சுல, அதான் நமக்கு நாளுடைய ஆரம்பம். இப்ப என்ன இப்ப இன்னைக்கு தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப எல்லாமே கணக்கு பன்னெண்டு மணி தான் நாள் மாறி போயிடும், நமக்கு மாறாது. இன்றைக்கு வந்து இந்த தினத்துல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எது வரைக்கும் இந்த நாள் நீடிக்கு தெரியுமா? நாளைக்கு மகரிப்பு வரைக்கும். இப்ப இன்னைக்கு மகரிப்பு இருக்குல்லங்க, இது இன்றைக்கு தான். நம்ம கூட நோட்டீஸ் அடிக்கும் போது ஞாயிறு பின்னேரம் திங்கள் இரவு அப்படித்தானே போடுறோம். இந்த இரவை குறிப்பிடும்போது என்னன்னு போடுவோம்? ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் போட்டோம்னு சொன்னா ஞாயிறு பின்னேரம் திங்கள் இரவுன்னு போடுவோம். திங்கள் இரவுன்னா என்ன அர்த்தம்? ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம தமிழர்கள் கணக்குப்படி ஞாயிறு தான் வருது. நம்ம அதை திங்கள் இரவுன்னு சொல்லுவோம். நம்ம பொம்பளைகள் பேச்சோட அப்படிதான் சொல்லிக்கிறீங்க. வெள்ளிக்கிழமை ராவுன்னு எதை சொல்லுவீங்க? வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் வர்ற ராவையா, வெள்ளிக்கிழமை முந்தி வர்ற ராவையா? என்ன சொல்லுவீங்க? வெள்ளிக்கிழமை ராவுண்டு முந்தி வர்றதான சொல்லுவீங்க. சரி, இப்ப நான் கேட்கறது, இப்ப நோன்பு வைக்கிறீங்க சகர்ல, இன்றைய நோன்பு வைக்கிறீங்களா நாளை நோன்பு வைக்கிறீங்களா? இன்னைய நோன்பு நாளை நோம்பாங்க? இஸ்லாமிய முறைப்படி சொல்லுங்க. இன்றைய நோன்பு மகரிப்புல நாள் ஆரம்பிக்குது, அடுத்த மகரிப்பு வரைக்கும் இன்னைக்கு தான். அப்ப உங்க நிய்யத்து எப்படி இருக்குன்னு, நாங்கள் ரமலானுடைய நோன்பை இன்னைக்கு பிடிக்கிறேன்னு சொல்லணும். இவன் என்ன பண்ணிட்டான், மார்க் அறியாம நாளைக்கு பிடிக்கிறாராம். சுபுகாயிட்டா நாளைக்கு, அது சுபுகு வந்தா நாளைக்கு என்னைக்கு அங்க? அது Islam த்துல முதல் தொழுகை மகரிப்பு, ரெண்டாவது தொழுகை தான் இஷா, மூணாவது தான் வந்து சுபுகு, நாலாவது லொகரு, அஞ்சாவது அசரு. அப்ப மகரிப்பு வரைக்கும் நம்ம அந்த நாள்ல தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப இன்னைக்கு நீ இன்னைக்கு சகர் செஞ்சது எதுக்கு செஞ்சிருக்கிற? இன்னைக்கு நோன்பு வைக்கிறது சொல்லாம நாளைக்கு சொல்ற. இன்னைக்கு நீயத்து வைக்கல, நீ நோம்புலாம் போச்சு விட்டா. இப்ப நீ நோன்பு வைக்கிறது வந்து முதல்ல சௌம கதிங்கிறான், நாளை நோன்பு அரபிலையும் அப்படித்தான் சொல்றான். Tamil ல என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த வருஷத்து ரமலான் மாசத்தின் பரலான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க, இன்னைக்கு வைக்கல நோன்பு. இன்னைக்கு தின்றது நோன்பு வைக்கிறதுக்கு இல்ல, சும்மா தின்றுக்கிறான். நாளைக்கு இப்ப நோன்பு வைக்கல, நாளைக்கு தான் வைக்க போறேன், நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன்னா இது என்ன நோன்பு? இபாதத்து நாசமா போச்சா இல்லையா? இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல தேவை கிடையாது. நோம்புங்கிறது என்ன? மனசுல நீயத்து இருக்கணும். நீயத்துன்னு நினப்பு. எந்திரிக்கிறீங்க, எப்பவும் எந்திரிக்காத நீங்க மூணு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எதுக்கு? நாலு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எதுக்கு? நேத்து எந்திரிக்கல, சாபான்ல எந்திரிக்கல, ரஜபுல எந்திரிக்கல, ரமலான்ல மாத்திரம் கரெக்டா எந்திரிக்கணும். எதுக்கு எந்திரிக்கிறோம்? பரலான நோன்பு வைக்க தான் எந்திரிக்கிறோம். அதான் தான் வைக்க போறோம், இன்னைக்கு தான் பிடிக்க போறோம், எல்லாம் தெரியுதுல. அதான் நீ மனசுல உள்ளது. பேசாம தின்னுட்டு பழப்பியா?
பேசாம திண்டு விட்டு நோன்பு வைக்கிறேன்னு நினைச்சா முடிஞ்சு போச்சு கதை. இதுக்கு நவைத்து சோமகதின்னு சின்ன பிள்ளைகளுக்கு அதை வைக்க தெரியாம நோன்பு வைக்கிற, நம்ம எனக்கு நீத்து தெரியாது ஆனா நோன்பு வைக்கலங்கிற அளவுக்கு இருக்கு. மனசுல நினைக்கிறதுக்கு பேர் நோன்பு. ஏந்திரிச்சு சாப்பிட வேண்டியதுதான். இன்னும் சொல்ல போனா என்ன கூத்து நடக்கு, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளை இல்ல, மூணு மணிக்கு நீயத்தை சொல்லி தந்துருவாங்க. மூணு மணிக்கு சாப்பிட்டு விட்டு இந்த நவைத்து.